எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ரகசியமான விஷயம். இது வந்து ஏற்கனவே மறைக்கப்பட்ட விஷயங்கள் தான். நான் வந்து அந்த மறைக்கப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். மூணாவது கண்ணை திறக்கிறது, கண்களில் ஒளி வர்றது, இந்த மாதிரி பயிற்சிகள் தான். முதல்ல நம்ம கண்ணை பற்றி எப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். இந்த கண்களில் பார்த்திங்கன்னா வெள்ளை விழி இருக்கும், அடுத்தது ப்ரௌன் கலர் விழி இருக்கும், அதுக்கு நடுவில் கருவிழி இருக்கும், கருவிழிக்கு நடுவில் ஒரு புள்ளி மாதிரி இருக்கும். அந்த புள்ளிக்கு நடுவில் தான் அந்த ஜவ்வு அப்படின்னு சொல்கிற இடம் வந்து மறைச்சிக்கிட்டு நம்மளுக்கு ஒளி பார்க்க முடியாமல் தடுக்குது. அதுக்கான பயிற்சிகள் நிறைய இருக்குது. இந்த விளக்கை பார்க்குறது, வெளியில் பார்க்குறது எல்லாம் சொல்லுவாங்க. அடுத்து ஒரு புள்ளி மேலே கவனம் செலுத்துறதுன்னுவாங்க. ஒரு புள்ளி மேலே கவனம் செலுத்துறதுன்னா வெளியில் இருக்க புள்ளி மேலே செலுத்தலாம். ஆனால் இதில் ரகசியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருவிழிக்கு நடுவில் ஒரு புள்ளி இருக்குது. கருவிழிக்கு நடுவில் ஒரு புள்ளி இருக்குது. அந்த புள்ளியில் தான் நம்ம வந்து கவனத்தை செலுத்தணும். அந்த கருவியில் இருக்க நடுவில் இருக்க புள்ளியை நீங்கள் கவனிக்கணும்னா கண்ணை மூடி தான் அந்த பயிற்சியை பண்ணணும். கண்ணை மூடி அந்த புள்ளியை கவனிக்க கவனிக்க அந்த இடத்துல வந்து ஒரு சூடு உண்டாகும். அந்த சூடு உண்டாகும்போது அந்த இடத்துல இருக்க ஜவ்வு வந்து விலகி கண்ணில் இருக்கிற அந்த கருப்பு கலர் வந்து உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். கண்ணில் வந்து புகை புகையாக வரும். அந்த புகை புகையாக ரவுண்ட் ரவுண்டாக வரும்போது உங்களுக்கு அந்த ஜவ்வு வந்து விலகிடுச்சின்னு அர்த்தம். இது வந்து நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, பயிற்சியில் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வாசி யோகம். வாசி யோகன்றது உள்நாக்கில் ஊதுறது தான். அதாவது காற்றை நல்லா இழுக்கணும். இழுத்து அது இப்போ இந்த படத்தில் காட்டியிருக்கிற அந்த வாய்க்குள்ளே தெரிகிற குட்டியாக ஒரு நாக்கு தொங்குது பார்த்தீங்களா, அதுதான் உள்நாக்கு. அந்த உள்நாக்கில் வந்து ஊதி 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 பழகணும் நீங்கள். அந்த உள்நாக்கில் ஊதி ஊதி பழகும்போது உங்களுக்கு சில மாற்றங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த உள்நாக்கை தான் சில பேர் வந்து லிங்கன்றாங்க, அந்த உள்நாக்கில் தான் மனசை நிறுத்தணுன்றாங்க. உள்நாக்கில் மனசை நிறுத்தணுன்னா அதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்க தானே செய்யும். இதை வந்து நீங்கள் சும்மா அப்படி கேட்டு விட்டுட்டா அதை வந்து ஒன்றும் உணர முடியாது. அந்த உள்நாக்கில் மனசை நிறுத்தணும்னா சாதாரணமாக நிறுத்த முடியாது. அதுக்காக தான் அந்த காற்றை வந்து உள்நாக்கில் ஊதி ஊதி பழகிறது. அதாவது நீங்கள் காற்றை இழுக்கும்போது சாதாரணமாக இழுக்கலாம், நம்ம தொண்டை பகுதியிலேருந்து இழுக்கலாம். ஏன் தொண்டை பகுதியிலேருந்து இழுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கபாலாம் வந்து வெளியே வந்துடும். தொண்டை பகுதியிலேருந்து காற்றை இழுத்திங்கன்னா அங்கே அடைச்சிருக்க கபெல்லாம் வெளியே வரும். காற்று ஊதுறதுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் மனசை வந்து அந்த குட்டியாக தொங்குது இல்லையா, லிங்கம்னு சொல்லப்படுற அந்த குட்டி நாக்கு, அது மேலே மனசை நிறுத்திக்கிட்டு நீங்கள் காற்றை நல்லா இழுத்து அந்த உள்நாக்கில், அதாவது குட்டியாக தெரியுற லிங்கத்து மேலே காற்றை வந்து நீங்கள் ஊதி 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 பழகணும். ஆரம்பத்தில் வந்து உங்களால் எதையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா சில பேர் உடம்பு வந்து அப்படியே ஸ்டிப்பாக வச்சுருப்பாங்க, முகத்தை ஸ்டிப்பாக வச்சுருப்பாங்க, ஸ்ட்ரெஸ் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதால உங்களால் ஒன்றுமே உணர முடியாது. அதுக்கு வந்து முதல்ல நீங்கள் உடம்பை ஃப்ரீ பண்ணிக்கணும். உக்காரும்போது ஷோல்டர்லாம் கீழே இறக்கி விட்டுட்டு உடம்புல அந்த மனசை வந்து முகத்தை இறுக்கி இருக்கிற அந்த இதில் டென்ஷன் எல்லாம் ஃப்ரீ பண்ணிக்கணும். உடம்பு, முகம் இதெல்லாம் ஃப்ரீ பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு உணர்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். உள்நாக்கில் மனசை நிறுத்துறதுன்றது சாதாரணமாக யாரால் முடியாது அது. ஏன்னா எப்படி நிறுத்துறது எப்படி நிறுத்துறது நிறைய பேர் கேட்குறாங்க. உள்நாக்க மனசை நிறுத்தணுன்னா அதுக்கான பயிற்சிகள் தான் இந்த வாசி யோக பயிற்சி. வாசி யோக பயிற்சியில் நிறைய இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஈஸியாக வரத்துக்காக இந்த ஆவு ஊவா இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் காற்றை நல்லா உள்ளே இழுத்து வெளியே விடும்போது ஆன்னு விடணும். அந்த ஆன்னு விடும்போது அந்த காற்று வந்து உள்நாக்கில் படணும். அதுக்கப்புறம் ஊன்னு சொல்லி அந்த காற்றை உரியணும். அப்படி உரியும் போதும் அந்த காற்று வந்து உள்நாக்கில் படணும். இந்த பயிற்சி வந்து வாயை திறந்து செய்கிற பயிற்சி. ஆன்னு விடணும், ஊன்னு உரியணும். இப்படி பண்ண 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 அந்த உள்நாக்கில் வந்து ஒரு உணர்வு உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போது அந்த உள்நாக்கில் அந்த உணர்வு கிடைச்ச உடனே உச்சி குழிக்கும் உங்களுக்கு தொடர்பு கிடைச்சிரும். இது நான் எவ்வளோ தான் சொன்னாலும் நீங்கள் வந்து இதை பயிற்சி பண்ணாமல் எதையுமே உணர முடியாது. பயிற்சி பண்ணாமல் எதையுமே உணர முடியாது. மூச்சை இழுங்க, உள்நாக்கில் ஊதுங்க. அதேமாதிரி மூச்சை உள்ளே இழுத்து ஆன்னு வெளியே விட்டு ஊன்னு உரியணும். திருப்பியும் ஊன்னு வெளியே விட்டு ஆன்னு உரியணும். இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா உள்நாக்கில் கண்டிப்பாக உணர்வு கிடச்சிரும். அந்த உணர்வு கிடைச்ச பிறகு உங்களுக்கு சில ரகசியம்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்திங்கன்னா அஸ்வினி முத்ரா. அஸ்வினி முத்ரான்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். குதிரை சாணி போடும்போது அது ஆசன வாயை சுருக்கி இழுக்கும். அதுதான் அஸ்வினி முத்ரா. அதாவது ஆசன வாயை சுருக்கி மேல் பக்கம் இழுக்கணும், அப்படியே விட்டுறக்கூடாது. ஆசன வாயை சுருக்கி நீங்கள் மேல் பக்கம் இழுக்கணும், இழுத்து நிறுத்தி கீழே விடணும். இதை ஒரு அஞ்சு வாட்டி செய்யணும். ஒரு அஞ்சு அஞ்சு செட்டை இருபத்தஞ்சி வாட்டி செய்யுங்க. அதுலேருந்து அ ஆ இ ஈனும் அக்கு வரைக்கும் இருக்கிறது. மூலாதாரத்துலேருந்து நீங்கள் அ ஆ சொல்லி உச்சியில் வந்து அக்குன்னு முடிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சவாசன பயிற்சி. இந்த சவாசன பயிற்சி பார்த்திங்கன்னா உடம்பை தளர்ச்சி, இது எப்படி தளர வைக்கணும்னு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல காலை பார்த்தீங்கன்னா காலை நீட்டி இருக்கும்போது காலை வந்து ஸ்டிப்பாக வைக்கக்கூடாது. சவாசன பயிற்சியில் காலை வந்து நேராக அப்படி ஸ்டிப்பாக வைக்கக்கூடாது, சைடில் விட்டுடணும். காலை ரெண்டு காலையும் ரெண்டு சைடு விட்டுட்டிங்கன்னா கால் வந்து ரிலாக்ஸ் ஆகும். முதல்ல இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு காலை ஸ்டிப்பாக வச்சிங்கன்னா சவாசனத்தில் கிடைக்க வேண்டிய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால் காலை வந்து ரெண்டு பக்கமும் ரிலாக்ஸாக சைடில் விட்டுடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தொடை, தொடையும் நீங்கள் வந்து கால் நல்லா ஃப்ரீ பண்ணிக்கணும். முடிஞ்சால் தொடைக்கும் இந்த மசில்ஸுக்கும் நடுவில் அந்த பள்ளம் இருக்கு இல்லையா, முட்டி கீழே, அங்கே மெத்த மெத்தன்னு ஏதாவது ஒரு சின்னதாக துணி வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு உடம்பு ஃப்ரீ பண்ணுறதுக்காக அந்த துணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கால்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக அந்த இதை நீங்கள் உணரலாம். அடுத்தது கைகள் பார்த்திங்கன்னா வானத்தை நோக்கி இருக்கணும். அதாவது உள்ளங்கை வந்து வானத்தை நோக்கி இருக்கணும், கீழ் நோக்கி வைக்கக்கூடாது. இது சில பேர் பார்த்திங்கன்னா இந்த சவாசனம் பண்ணும்போது உள்ளங்கையை வந்து தரையை நோக்கி வச்சுருவாங்க. உள்ளங்கையை தரையை நோக்கி வச்சுருவாங்க. அப்படி வச்சாக்கா அதில் வந்து பலன் கிடைக்காது அவ்வளோவா. அதனால் எப்போ சவாசனம் பண்ணாலும் உள்ளங்கை வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து உடம்பு ஒரு ஃப்ரீயாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த செஸ்ட்டு பகுதி, அதையும் நீங்கள் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்தது கண். கண்ணை பார்த்திங்கன்னா கண்ணை வந்து இறுக்கமாக மூடக்கூடாது, திறந்தும் வச்சிடக்கூடாது. கண்களை பார்த்திங்கன்னா கண்களை இறுக்கமாகவும் மூடக்கூடாது, கண்களை திறந்தும் வச்சிக்கூடாது. அப்படியே மூடியும் மூடாத மாதிரி ஒரு ரிலாக்ஸாக கண்ணை அப்படி வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து கண்களில் வந்து உங்களுக்கு அந்த உணர்வு கிடைக்கும், கண்ணும் ரிலாக்ஸ் ஆகும். இது நல்லா புரிஞ்சுங்க. கண்ணை சில பேர் பார்த்திங்கன்னா அப்படி இறுக்கி மூடிப்பாங்க, இல்லைன்னா திறந்து வச்சுக்குவாங்க. கண்ணை திறந்தும் வைக்கக்கூடாது, இறுக்கியும் மூடக்கூடாது. அப்படியே கண்ணை அப்படியே ரிலாக்ஸாக வச்சுருக்கணும். அடுத்தது மனசு. மனசுலேயே வந்து வேறு ஏதோ ஒரு குழப்பமான விஷயத்தை நினச்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா மனசும் ரிலாக்ஸ் ஆகாது, உடம்பும் ரிலாக்ஸ் ஆகாது. அதனால் உங்களுக்கு பிடித்த விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் அதை மனசில் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உடம்பு ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகணும், மனசும் ரிலாக்ஸ் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த சவாசனத்தினுடைய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
நல்லா பார்த்துங்க. ஃபஸ்ட்டு நம்ம செஞ்ச பயிற்சி கண்கள். கண்களில் ஒரு புள்ளியை பார்க்கணுன்னாக்கா அந்த கண்கள் நடுவில் இருக்கிற, அதாவது வெள்ளை விழி இருக்கும், அதுக்கு அடுத்தது ப்ரௌன் கலர் இருக்க விழி இருக்கும், அதுக்கு நடுவில் கருவிழி இருக்கும். கருவிழிக்கு நடுவில் தான் அந்த ரகசியமான புள்ளி இருக்குது. அந்த புள்ளியில் தான் உங்கள் மனசை நிறுத்தி பழகணும். அடுத்தது உள்நாக்கில் காற்றை ஊதணும். மூணாவது அஸ்வினி முத்ரா பயிற்சியை பண்ணணும். நாலாவது ஆலேருந்து அக்கு வரைக்கும் சொல்லி பழகணும். அது ஏழு சக்கரங்களுக்கான பயிற்சி. ஆலேருந்து அக்கு வரைக்கும் சொல்கிறது ஏழு சக்கரங்களுக்கான பயிற்சி. அந்த பயிற்சியை முடித்த பிறகு கடைசியாக நீங்கள் சவாசனத்துக்கு வரணும். சவாசனத்துக்கு வந்து கால்கள்லாம் நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக விரித்து வச்சுக்கிட்டு உள்ளங்கையை மேலே பார்த்தா மாதிரி அந்த முட்டிக்கு கீழே மெத்து மெத்து நல்லா வச்சுக்கோங்க. கண்ணை ரிலாக்ஸாக மூடிக்குங்க. அப்படி மூடிக்கிட்டு நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். ஒருத்தருக்கு கிடைச்ச அனுபவமே இன்னொருத்தருக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கவுங்க கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கும். சில பேருக்கு ஒளி காட்சிகள் கிடைக்கும். சில பேர் உடம்பு விட்டு வெளியே வந்து உள்ளே போவாங்க. ஒரு சிலருக்கு உடம்புல நிறைய அற்புதமான விஷயங்கள்லாம் தெரியும். சில பேருக்கு காட்சிகள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். இது அவங்கவுங்களுடைய கர்ம வினைகள் பொறுத்தது, அவங்கவுங்க பயிற்சிகளை பொறுத்தது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் வெறும் பயிற்சி மட்டும்தான். தொடர்ந்து இந்த பயிற்சிகள்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக அந்த புருவ மத்தியில் உணர்வு கிடைக்கும், கருவிழியில் உணர்வு கிடைக்கும். இதில் உணர்வு கிடைக்கும்போதே உங்களுக்கு பலவிதமான காட்சிகள்லாம் தெரியும். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.